வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்ற அந்த தலைப்பில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். அப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது இந்த ஆன்ம உலகத்தில், அதாவது இந்த ஆவிகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒவ்வொரு ஆவிகளும் ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு ஆன்மாவும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மரணத்திற்கு பிறகு அவங்க எங்கே போகணும் அப்படிங்கிற சுதந்திரம் அவங்கக்கிட்ட இருக்குது. முழு சுதந்திரம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஆன்ம உலகத்துக்குள்ளே போகலாம், அப்படி போகாமலும் அவங்க இருக்கலாம். அப்படி போகாமல் இருக்கிறாங்கன்னா அரூபமாகவே அவங்க இருந்துகிட்ருப்பாங்க. அவங்க இங்கே பூமியிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல அப்படியே சுற்றிட்டே இருப்பாங்க. அவங்கள தான் என்ன சொல்கிறாங்க, பேய்கள் அல்லது பிசாசு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள், இந்த பேய்கள் எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏதாவது எதிர்மறையான விளைவுகளை, எதிர்மறையான வேலையை வந்து மக்களுக்கு தொந்தரவை கொடுக்கக்கூடியவங்களாக அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க நேர்மறை இல்லாமல் இருக்கிறதுனால இது வந்து என்ன ஆகும்னா, ம நிறைய மனிதர்களுக்கு தான் அனுபவித்த கேடு, தான் அனுபவித்த கொடுமையை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான உணர்வோடு அவங்க இருந்துட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து சின்னதாக இருக்கும்போதே அவங்க வளர்க்கும் போதே அவங்களுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடோடு இல்லாமல், அவங்களுக்கு நல்ல விடயங்களை நம்ம கற்பிக்காமல் அவங்கள அப்படியே அவங்க பாட்டுக்கு வளர்றாங்க இல்லையா, அந்த மாதிரி வரும்போது எல்லை மீறுதல் வந்து ரொம்ப கடுமையாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள நாம் கெடுதல் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் மனித வாழ்க்கையில் இந்த மாதிரி சொல்கிறத ஆன்மாவில் இயல்பாக கெட்டது நல்லது அப்படின்லாம் அவங்க பார்க்குறதே இல்லை. ஏன்னா இந்த ஆன்ம ஆன்ம உலகத்திற்கு வரக்கூடிய இந்த ஆன்மாக்கள் வந்து பூரணமாக வரலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிலை குலைஞ்சு போய் வந்திருக்கு அப்படின்னா அவங்கள அங்கே அனுமதி அவங்க போகிறதே இல்லை. அவங்க போகாமல் இங்கேயே சுற்றிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். அவங்க வந்து தீங்கு செய்யக்கூடிய ஒரு குற்ற இயல்பு உள்ள மூளையை இருக்கிற கொண்டு வந்தவங்களாகவும் இருப்பாங்க. அது மாதிரி மனிதன்ட்ட வந்து பார்த்திங்கன்னா அகங்காரம் அல்லது ஆன்மீகமா அப்படின்றதுல எது பொறுப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் தெரியலை. இப்போ ஆனால் நான் வந்து நிறைய இந்த மாதிரி அறிவு அறித்துயில் நிலையில் நான் வந்து அந்த மாதிரி கொண்டுட்டு போகும்போது மக்கள் பல வருடமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா மீது எதிர்மறையாக செயல்பட அழிவற்ற ஆன்மாவை வந்து நம்மளால் உருவா அழிவற்ற ஆன்மாக்கள் இருக்குது, அது வந்து எதிர்மறையாகவும் செயல்படக்கூடிய ஆன்மாக்களையும் நம்ம பார்க்குறோம். அப்படி அந்த மாதிரி அது என்னென்னா, பூமியில் கேடு விளைவிக்கிறத தடுக்கிறதுக்கு தங்களால் முடிஞ்ச வரை வேலை செய்யாமல் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை அது எப்பயுமே அனுமதிக்கிறதே கிடையாது. இந்த மனிதனுடைய உளச்சான்றில் பார்த்தோம் அப்படின்னா மனதில் எதிர்மறையான ஆற்றலை எது ஊக்குவிக்குது அப்படின்னு பார்த்தா எதுவுமே இல்லை.
நாம் நம்ம அதை வந்து ஆனால் வேறுபடுத்தி நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மளை அழித்து கொள்ளறதுக்கோ அல்லது வேறு யாரையாவது அழிக்கவோ யோசனை கூடக்கூடிய குரல் வந்து உள்ளேந்து கேட்கிறதோ அல்லது ராட்சத ஆன்மாவோ அல்லது வேறு உலகத்திலேருந்து வந்த உயிரினமோ அல்லது பழியார்வம் கொண்ட வழிகாட்டியோ அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அந்த எதிர்மறை ஆற்றல்கள் யார்கிட்டேருந்து வருது அப்படின்னா நம்மக்கிட்டேருந்து தான் வெளிப்படுது. ஏன் அப்படின்னா உணர்ச்சி வயப்பட்ட அந்த உடல்நிலை கோளாறு காரணமாக இருக்கலாம், தூண்டுதல்கள், நிறைய மருத்துவத்தை வந்து அந்த மருந்துக்களை வந்து தேவைக்கு அதிகமாக உட்கொண்டதாக இருக்கலாம், அல்லது வந்து துன்பங்களை அதிகமான துன்பங்களை சந்தித்தவங்களாக இருக்கலாம். இது மாதிரி மனநோய்க்கு ஆட்பட்டவங்க வந்து தன்னை வந்து முழுமை இல்லாதவங்களாக நினச்சிக்கிட்டே தன்னுடைய வேதனையை அதிகமாக இருந்து அதனுடைய அடக்க முடியாத ஆசை, இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு நடத்தைக்கு ஆரோக்கியமான ஆன்மாவுடைய அது என்ன பண்ணும், இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியமான ஆன்மாவை தடுத்து நிறுத்துது. மேலும் அந்த ஆன்மா வந்து குடியிருக்கக்கூடிய அந்த உடலோடையே பிணைச்சு வைக்கவும் அதை முயற்சி பண்ணும். அப்போ அதனால என்ன ஆகுது அப்படின்னா இந்த உலகத்தில் நிறைய ஜனத்தொகை வந்து இருக்கும், நிறைய மருந்துகள் சீரழிக்க மருந்துகளை எல்லாம் உட்கொள்கிறாங்க, இதனால் கூட அந்த ஆன்மா கெட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த பூமியினுடைய நிறைய காலங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மனித கொடுமையை வந்து வெற்றிகரமாக தடை செய்ய இயலாத ஆன்மாக்களோட எண்ணிக்கை எப்போதுமே குறிப்பிடத்தக்க அளவில் தான் இருந்துகிட்ருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மாக்களுக்கு வன்முறையான சூழ்நிலையில் அபாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குடும்பத்தினராலையும் இருக்குது. அவங்க குழந்தைகளாக இருக்கிறப்ப அந்த மாதிரிலாம் வளர்த்துருந்துருக்குறாங்க. அப்போ எல்லை மீறுதல் கடுமையாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழலையும் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது ஒரு ஆன்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முன்னேற்றம் அடைஞ்சதா அல்லது தாழ்மட்டத்தில் இருக்குதா அப்படிங்கிறத வந்து ஆன்மீக முதிர்ச்சியற்ற நிலையோ அல்லது தீங்கிழைக்கப்பட்ட மனிதன்டேந்து கேடு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு நடத்தையும் தானாகவே வெளில வர்றதில்ல. ஆன்மாக்களுடைய பரிணாம வளர்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படின்னா அவங்கள வந்து ஒரு கடும் உழைப்புக்கு அந்த சூழ்ந்த வாழ்க்கை காலகட்டத்தில் பல கடினமான உடல் சார்ந்த வேலைகளை கொண்டுட்டு வர்றதையும் உட்பட்டதாக இருக்குது. அப்போ இது மாதிரிலாம் இருக்கலாம். ஆன்மாக்கள் வந்து வளமற்ற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்ததுனால கூட இருக்கலாம். அவங்களுடைய தேர்ந்தெடுப்புகள்னால கூட அந்த ஆன்மாக்கள் வந்து கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கலாம். தன்னுடைய நண்பர்களை வந்து சேர்றதுக்கு முன்னாடி அந்த ஆன்மாக்கள் வழிகாட்டிகள் வந்து தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை வந்து புனராய்வு செய்ய முடியாமலும் இருந்திருக்கலாம். இது மாதிரியெல்லாம் அந்த ஆன்மாக்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிர்மறையான தன்மையினால் ஊக்கப்படுத்தப்படுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய வன்முறையை மனித தூண்டுதல்களை வந்து சீர்படுத்தக்கூடிய தகுதி இல்லாமல் பிறந் பிற்கால வாழ்விற்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பை வந்து அது எப்படி ஏற்க முடியும் இந்த மாதிரிலாம் இருந்தா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அப்போது ஒரு நல்லது கெட்டது காரியங்களுக்கோ நல்லது கெட்டதை செஞ்சதுக்காக சொர்க்கத்துக்கோ நரகத்திற்கோ அனுப்பப்படக்கூடிய வினை பயனை எது கொண்டு வருது அப்படின்னா இதற்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பு வந்து நிறைய மதங்களில் எல்லா நூல்கள்லையும் முன்னாடி சொல்லியிருக்காங்க. இந்த ஆன்மாக்கள் நல்லது பண்ணியிருந்தால் நம்ம தான் பார்த்துருக்கோம் இல்லையா? இதில் வந்து ஆன்ம உலகத்தில் வந்து ஏழு தலங்கள் இருக்குது, ஒவ்வொரு தலங்கள்லையும் ஒன்பது நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்போ மொதல் மூன்று தலங்கள் வந்து என்ன சொல்கிறாரு இவர் அப்படின்னா, அப்படியெல்லாம் எதுவும் தனியாக இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல.
பூமி தான் வந்து ரொம்ப கொடுமையான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆன்மா வந்து கொடுமையாக வாழணும் அப்படின்னா அது பூமியாக தான் இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆன்ம உலகத்தில் எல்லா ஆன்மாக்களும் வந்து இப்போ ரொம்ப அன்போடு தான் நடத்தப்படுறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சில ஆன்மாக்கள் தனிமையில் இருக்க வைக்கப்படுறாங்க. அது ரொம்ப இதாக இருக்குது. இதை வந்து அதுமாரி பார்த்திங்கன்னா ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில இறந்தவர்களுக்கான நூலில் வந்து புராண இலக்கியங்களில் மரண சடங்குகள் எல்லாம் இந்த தீர்ப்பு காட்சி அப்படின்னு சொல்லி எகிப்து நாட்டில் வந்து ஓவியம் இருக்குது. அந்த ஓவியத்தை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து மரணத்தை குறிக்கக்கூடிய கல்லறைக்கு அப்பாற்பட்ட அந்த உலகத்தை குறிக்கக்கூடிய அந்த வெறித்தனமான கருத்தெல்லாம் அவங்கள்ட்ட இருந்துச்சாமா. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோயில்கள் எல்லாம் அதை வரைஞ்சிருப்பாங்களாம். அப்போ அந்த வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓவியத்தை வந்து நான் கூட இங்கே வச்சுருந்தேன் அப்படின்னு இந்த டாக்டர் சொல்றார். இறந்து போன மனிதன் வந்து வாழ்பவர்களுடைய இடத்திற்கும் இறந்து போனவங்க நிலப்பகுதிக்கும் இடையில் வந்து சேர்ந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால வாழ்க்கையில் பூமியில் செய்த செயல்களுக்கு அவனுக்கு தீர்ப்பு வழங்கப்படுமா. அப்போ வந்து அங்கே ஒரு அளவுகோலுக்கு பக்கத்தில் அவன் நின்றுட்டு இருப்பானா. அப்போ சமய சடங்குகள் மேலாளர் வந்து அனுபிஸ் அப்படிங்கிற கடவுள் இருப்பாராம். அவர் விழிப்போடு அந்த மனித இதயத்தை வந்து அவங்க இதயத்தை தான் அவங்க பெருசாக கவனிப்பாங்க. அதை இதயத்தை அளவுகோலின் பக்கத்தில் அந்த பக்கம் நெருப்பு கோழியினுடைய உண்மை இறகை வந்து எதிர்பக்கத்துலேயும் நிறுத்துறாராம். அப்போ எது எகிப்து நாட்டவர்களுக்கு அந்த இதயம்தான் ஒரு முக்கியமானது. அப்போ எது வந்து கணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ இதயத்தை அவர் வந்து நன்மை விட தீமை அதிகமாக செஞ்சுருந்தார் அப்படின்னா அவருடைய இதயத்தை வந்து பேராவலோடு விழுங்குவதற்கு தயாராக பக்கத்தில் வந்து ஒரு முதலை வந்து பதுங்கி இருக்கிற மாதிரி ஒரு ஓவியம் அங்கே இருக்குமா. அப்போ இது மாதிரியெல்லாம் அந்த நூல்களில் குறி குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இது மாதிரி இயல் கடந்த ஆய்வு மனிதர்களுடைய பிற்கால வாழ்க்கைகளுக்குள்ள ஒரு ஒருவருக்கும் உள்ளது, அது அந்த நினைவு மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதில் இருந்துச்சு ஒரு நம்பிக்கை. இது உண்மையானதா இல்லையா அப்படிங்கிறது இல்லை. அவர்கள் குடிக்கொண்டிருந்த அந்த உடலுக்கு உடலோடு அவர்கள் தொடர்பு எவ்வாறு இருந்தாலும் எல்லா ஆன்மாக்களுக்கும் ஆன்மாவுக்குள்ள ஒரே மாதிரியான தன்மை மாற்றம் தான் வாய்ப்பு கொடுக்கப்படுது. இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லும்போது ஆன்மாக்கள் ஒரே இடத்துக்கு செல்லுதா அப்படின்னா அதை வந்து நம்மளால் நம்ம அப்படி தான் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறத பார்க்கும்போது திபெத்தில் வந்து இறந்தவர்களுடைய பற்றிய நூலில் என்ன சொல்கிறாங்கன்னா, பைபிளை காட்டிலும் அது ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையானது மதமாக இந்த ஒரு நம்பிக்கை நூல் அது. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாழ்க்கைக்கு இடையே வந்து உணர்வு நிலை வந்து நாம் செய்த கெடுதல்கள் நம்மை வந்து மூல முதலிலிருந்து பிரித்தெடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எது மூலமோ அப்படின்னா என்ன, நம்ம இறைவனை அடைய முடியாத ஒரு சூழல் இருக்கு இல்லையா, இறைவன்ட்டேருந்து நம்மளை பிரிக்கிறதே நம்மளுடைய கெட்ட செயல்கள் தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி. அதுவே கிறிஸ்தவ கோட்பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா திருத்த முடியும் இடம் அப்படின்னு சொல்லி மனித இனத்திற்கு எதிராக செய்யப்படக்கூடிய பாவங்களுக்காக சிறிது காலம் ஒதுக்கி வைக்கிறத அவங்க சொல்லி சுட்டி காட்டுறாங்க. கொஞ்ச காலம் அவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சொர்க்கத்துக்கு அனுமதிக்கப்படுவாங்க. ஆனால் ரொம்ப பாவங்களை செஞ்சவங்க நிரந்தரமாகவே நரகத்திற்குள்ளே தள்ளப்படுவாங்க அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இப்படி ஆ ஆன்ம உலகத்திற்கு நல்லவங்க போகிற மாதிரியும் இப்படியெல்லாம் வந்து நிறைய இருந்தாலும் தீவிரமான எதிர்மறை மனித நடத்தையோடு இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் தங்களுடைய வாழ்க்கையின் முதல்லேருந்தே ஆன்மீக தனித்தன்மையை வந்து அவங்க தனிமையை வந்து பொறுத்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நான் பார்த்துட்டே இருக்கேன் நிறைய பேர்கிட்ட. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க அங்கே போனாலும் தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலையை அவங்க பெறுவாங்க. இந்த பூமியில் தவறு செஞ்சு பல உருவங்களை அவங்க எடுக்க நேரிடுமா. இந்த மாதிரி இருந்தாங்கன்னா பூமியிலேயே பல உருவங்கள் அவங்க எடுக்க நேரிடும். ரொம்ப தவறு செஞ்சிட்ருக்கவங்க பூமியிலேயே வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நிலையில் இருப்பாங்க. இதுதான் வந்து மோசமான ஆன்மாக்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே நல்ல ஆன்மாக்கள், ஏன்னா இந்த ஆன்மாக்கள் இதில் ஒன்று ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்ததற்கு பிறகு கூட இந்த ஆன்மாக்களுக்கு சுதந்திரம் இருக்குது. தான் எங்கே இருக்கணும் எங்கே போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான சுதந்திரம் இருக்குது. ஆனால் அந்த ஆன்மாவுடைய அந்த ஆழ்மனசு என்ன சொல்லும் அப்படின்னா, நீ எங்கே போகணும் அப்படிங்கிறத அது சொல்லும். இந்த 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 தளத்துக்கு போகணும், இங்கே தான் நீ போகணும், நீ செஞ்சதுக்கு அப்படின்னு சொல்லும். அங்கே வழி நம்மளை வழிகாட்டுறதுக்கான ஆன்மாக்களும் இருக்கும். ஆனால் அங்கே போகிறதா வேண்டாமாங்கிற முடிவை அந்த ஆன்மா எடுத்துக்கலாம். போணுச்சுன்னா அது தன்னுடைய உயர்ந்த நிலையை அடுத்த நிலையை அடையிறதுக்கு வாய்ப்பு, திரும்ப பிறப்படுறது உயர்வு நிலை அடையிறதுக்கு வாய்ப்பு. ஒருவேளை அது நான் போகலைன்னு முடிவெடுத்துச்சுன்னா இந்த மாதிரி அரூபமாக அலையக்கூடிய ஆன்மாக்களாகவே அது இருந்துகிட்ருக்கும். அது மற்ற மக்களுக்கு தொந்தரவு சங்கடங்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் அதை வந்து அந்த ஆன்மாக்கள் வந்து முறைப்படி போக சொல்ல முடியும். அதாவது நீ இதை இந்த உடலை விட்டு நீ போ, இதை விட்டு போ அப்படின்னு அந்த கட்டளையிட்டு அதை சரியான முறையில் வெளியேற்றவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி அது ரொம்ப யார் வந்து பலவீனமாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் அது வந்து தாக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இதில் பார்க்குறோங்க. நிறைய ஆன்மாக்கள் வந்து என்னென்னா சுதந்திரமாக தான் இருக்குது. யாருமே வந்து ஆன்மாக்களை வந்து தாக்குறதெல்லாம் இல்லை, இன்னொரு ஆன்மாவை கெட்ட ஆன்மாவை மாற்றுறதெல்லாம் கிடையாது. அது நம்மளுடைய எதிர்மறையான எண்ணங்கள் தான் அப்படி மாற்றுது. முடிந்தவரை நாம் எப்படி நல்ல எண்ணங்களுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறதும், அப்படிப்பட்ட ஆன்மாக்கள் தான் இறைவனுடைய அருகில் இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் அடுத்த நிகழ்வுகளை நம்ம பார்க்கலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.